Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்று இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு பிப்ரவரியில் காத்திருக்கும் மகிழ்ச்சி தகவல். தேர்தல் ஆணைக்குழுவில் தொழில் வாய்ப்பு பொதுமக்களுக்கு வெளியிடப்பட்டுள்ள எச்சரிக்கை. அழகு சாதன பொருட்கள் தொடர்பில் அதிகாரிகளுக்கு அமைச்சர் பிறப்பித்துள்ள உத்தரவு. 70 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 5 வாகனங்கள் பறிமுதல், சந்தேக நபர் மயக்கம். உப்பு தட்டுப்பாடு குறித்து வெளியான தகவல். மட்டக்களப்பில் சட்டவிரோத மின்கம்பியில் சிக்குண்டு ஒருவர் பலி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட பெண். 77வது சுதந்திர தினத்தை கொண்டாட தயாராகும் இலங்கை. தொடர்பான விரிவான செய்திகள். டிஜிட்டல் கொடுப்பனவுகளில் புதிய யுகத்தை குறிக்கும் வகையில் கவர்மெண்ட் பே திட்டத்தை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக கவர்மெண்ட் பே திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த திட்டத்தின் பூர்வாங்க நிகழ்வு பிப்ரவரி 7ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. இதன்போது பாதுகாப்பான மற்றும் வினைத்திறனான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவாறு அரச நிறுவனங்களுடனான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கவர்மெண்ட் பே திட்டம் தொடர்பில் அண்மையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் ஆணைக்குழுவில் தொழில் வெற்றிடங்கள் காணப்படுவதாக வாட்ஸ்அப் ஊடாக போலி தகவல்கள் பகிரப்படுவதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவ்வாறு தொழில் வாய்ப்பை வழங்குதல், வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்தல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவினால் எந்த ஒரு அறிவிப்புகளும் விடுக்கப்படவில்லை என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RAML Ratnayake குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வாட்ஸ்அப் ஊடாக பரவும் போலி தகவல் தொடர்பில் ஆராய்வதற்காக காவல்துறை கணனி குற்றத்தடுப்பு பிரிவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்தல் ஆணைக்குழுவில் தொழில் வெற்றிடங்கள் காணப்படுவதாகவும் குறிப்பிட்டு பரப்பப்படும் லிங்குகளுக்குள் பிரவேசிக்கவோ அவற்றை பகிரவோ வேண்டாம் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளார்.
ஆயுர்வேத மருத்துவம் மற்றும் அழகு சாதன துறையில் உள்ள அனைத்து தயாரிப்புகள் மற்றும் பொருட்களையும் தரமான முறையில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். ராஜகிரிய ஆயுர்வேத தேசிய மருத்துவமனை கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற ஆயுர்வேத மருந்துகள் ஒழுங்குமுறை சபைக்கு உறுப்பினர்களை நியமிப்பதற்கான நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஆயுர்வேத துறையின் தரமான மற்றும் உயர்தர பொருட்கள் மக்களுக்கு கிடைப்பதில்லை எனவும் தற்போது அது குறித்து பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆயுர்வேத அழகு சாதன பொருட்கள், ஆயுர்வேத மருந்துகளின் அனைத்து தயாரிப்புகள் மற்றும் உட்பொருட்களை ஒழுங்குபடுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் அமைச்சர் புதிய உறுப்பினர்களுக்கு விளக்கம் அளித்துள்ளார். கலவான பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சட்டவிரோதமாக தயாரிக்கப்பட்ட 70 மில்லியன் ரூபாய் பெறுமதிமிக்க 5 மோட்டார் வாகனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. வலான ஊழல் தடுப்பு பிரிவினரால் பொல்கொடுவே கடா என்று அழைக்கப்படும் செல்வந்த வாகன வர்த்தகர் ஒருவர் போலியான சேசிஸ் மற்றும் என்ஜின் எண்கள் உள்ளிட்ட மோசடியான ஆவணங்களுடன் வாகனங்களை விற்பனை செய்யும் சட்டவிரோத வியாபாரத்தை நடத்தி வருவதாக கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சோதனையின் போது வாகனங்கள் சாதுர்யமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த சுற்றி வளைப்பின் போது பீதியடைந்த சந்தேக நபர் மயக்கமடைந்து ரத்தினபுரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. எதிர்வரும் மார்ச் மாதம் முதல் சந்தையில் உப்பு பற்றாக்குறை ஏற்படாது என ஹம்பாந்தோட்டை உப்பு நிறுவனத்தின் தலைவர் DK நந்தன திலகா தெரிவித்துள்ளார். மார்ச் மாதத்தில் உப்பு அறுவடை தொடங்குவதால் தட்டுப்பாடு நிலைமை ஏற்படாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மழைப்பொழிவு குறைந்து வருவதால் உப்பு உற்பத்தி தற்போது வழக்கம் போல் நடைபெற்று வருவதாகவும் உப்பு நிறுவனத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த மாதம் உப்பின் விலை அதிகரிக்கக்கூடும் எனவும் DK நந்தன திலக தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்வதில் ஏற்படும் செலவுகள் அதிகரித்துள்ளதால் இவ்வாறு உப்பின் விலை அதிகரிக்கக்கூடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் 400 கிராம் உப்பு பாக்கெட்டின் விலை 120 ரூபாவாகவும் 1 கிலோ கிராம் உப்பு பாக்கெட்டின் விலை 180 ரூபாவாகவும் உயர்வடையும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஹம்பாந்தோட்டை உப்பு நிறுவனத்தின் தலைவர் DK நந்தன திலகா தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை பன்சேனை அடைச்சல் பகுதியில் சட்டவிரோத மின்கம்பியில் சிக்குண்ட குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை வயலில் காவலுக்காக சென்ற குறித்த குடும்பஸ்தரை காட்டு யானை துரத்தி சென்றுள்ளது. இதன்போது சட்டவிரோதமாக இணைக்கப்பட்டிருந்த மின்கம்பியில் சிக்குண்டு குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர் முதலைக்குடாவைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தை என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்கட்டிச்சோலை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 7,50,000 ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டு வந்த பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை தீர்வை வரி செலுத்தாமல் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து வெளியேற முயற்சித்த பெண் பயணியை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். குறித்த பெண் கோகந்தரவில் வசிக்கும் 42 வயதானவர் மற்றும் ஒரு தனியார் வணிக நிறுவனத்தில் நிதி மேலாளராக பணியாற்றியும் வருகின்றார். பெண் எடுத்து சென்ற பொருட்களில் 47,000 வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகள் அடங்கிய 235 சிகரெட் அட்டைப்பட்டிகளும் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தின் விழா பிப்ரவரி 4ஆம் தேதி நாளை காலை சுதந்திர சதுக்கம் மற்றும் சுதந்திர பிரதேசத்தை மையமாக கொண்டு நடைபெறவுள்ளன. இந்நிலையில் நாளை பாதுகாப்புக்காக 1000க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் இன்று காலை நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதன்படி அங்கு வருபவர்கள் பரிசோதிக்கப்பட்டு பின்னர் சுதந்திர தின விழாவிற்கு அனுப்பப்படுவார்கள் என்று கூறிய ஊடக பேச்சாளர் சுதந்திர தின விழாவில் ஏராளமானோர் பங்கேற்பார்கள் என்றும் கூறினார். சுதந்திர தினத்தையொட்டி நாளை விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்த உள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அனைத்து அழைப்பாளர்களும் காலை 7 மணிக்கு முன்னதாக உரிய இடங்களுக்கு சென்று தங்களது இருக்கைகளில் அமருமாறும் கேட்டுக் கொள்ளப்படுவதாக வீதி பாதுகாப்பு பிரிவிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக கப்புகொட தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் சுதந்திர தின விழாவை காண வரும் பொதுமக்கள் பௌத்தலோக மாவத்தை வழியாக வந்து பின்னர் ரூபவாகினி வளாகத்திற்கு அருகில் சோதனை செய்யப்பட்டு ஆசனங்களுக்கு அனுப்பப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.